தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி மாத கடைசியில் வந்துட்டோம். மாத இறுதி நாள் நாளைக்கு ஜூலை ஒன்றாம் தேதி. இந்த நேரத்தில் இன்றைக்கி வெப்பச்சலன மழை தமிழ்நாட்டில் தொடங்குது. இதை வந்து முன்னாடியே எதிர்பார்த்தது, முன்கூட்டியே நம்ம வந்து முன்னாடியே சொல்லியாச்சு. நான்கு நாட்களுக்கு முன்னாடியே வீடியோ பதிவில் சொல்லிட்டோம். ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எவ்வளோ மழை கிடைக்குங்கிறதும் ஒரு தகவலும் சொல்லியிருந்தோம். இந்த நேரத்தில் இன்றைக்கி வெப்பச்சலன மழை தொடங்குது. இந்த வெப்பச்சலன மழை இன்றைக்கி எங்கெங்கே பதிவாகும், எவ்வளோ மழை பதிவாகுங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமா வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் அனைத்தும் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தமிழகத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி நேற்று, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு ஆங்காங்கே மழை காணப்பட்டது. பரவலாக மழை இல்லை, சில இடங்களில் மட்டும் மழை பெஞ்சுது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி பரவலான மழை பல்வேறு இடங்களில் இடிமின்னலுடன் மழை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் இந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களின் உ உட்பகுதிகளில் காற்று முறிவு ஏற்படுகிறது. அதே போல் நம்ம பாலக்காடு கணவாய் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக இந்த ஊடுருவல், தென்மேற்கு பருவக்காற்றுடைய ஊடுருவல் வலிமை குறைந்த ஒரு காற்றின் காரணமாக அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்று முறிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைந்துள்ளது. அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது மாரி நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று முறிவுகள் ஏற்படக்கூடிய இடங்களில் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். நீங்கள் அந்த ஒரு காற்று வரைபடத்தையும் இந்த ஒரு மழை சார்ந்த வரைபடத்தையும் பார்க்கும்போது தெரிய வரும். இந்த பாலக்காடு கணவாய், அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வலிமை குறைந்த தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக அந்த இடங்கள்லாம் மழை மேகங்கள் உருவாகாமல் ஸ்கிப் பண்ணுறதை இந்த ஒரு இமேஜில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். இன்றைக்கி தென் உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடி மின்னலுடன் ம மழை காணப்படும். மதுரை மாவட்டம் மேலூர், அதே போல் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் சரௌண்டிங்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் என பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை காணப்படும். இந்த ஒரு மழையோட தாக்கம் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்களையும் இருக்கக்கூடும். காளையார் கோவில், காரைக்குடி சரௌண்டிங்லையும் வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னலுடன் கூடிய மழை இன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் இன்று வந்து மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்துடைய அரிமளம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், புதுக்கோட்டையாக இருக்கட்டும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரமங்கலம் அந்த சரௌண்டிங்காக இருக்கட்டும், பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. விருதுநகர் மாவட்டத்திலும் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இடியுடன் கூடிய மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு மழை மேகங்கள் மதுரை மாவட்டத்தில் உருவாகக்கூடிய, மதுரை திண்டுக்கல் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் இறுதியாக புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டங்கள் வழியாக நம்ம வங்கக்கடலுக்கு சென்றடையும். இதன் காரணமாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தோடைய நம்ம அந்த அதிராம்பட்டினம் சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் அந்த இடங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மழையை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்களை பொறுத்து. அடுத்தபடியாக நம்ம வட மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது சேலம் மாவட்டம், அதே போல் நம்மளுடைய ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வனப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. சத்தியமங்கலம் மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நம்மளுடைய சேலம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழை கொடுக்கக்கூடும். சேலம் மாவட்டம் எடப்பாடியாக இருக்கட்டும், சேலம் மாவட்டம் வாழப்பாடி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர், தலை தலைவாசல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு, நாமக்கல் உள்ளிட்ட இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடியுடன் கூடிய மழையை கொடுக்கக்கூடும். இந்த ஒரு மழை மேகங்கள் கொல்லிமலை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான மழை மேகங்களாக இருக்கக்கூடும். அந்த மலைப்பகுதிகளில் மோதும் போது அந்த மழை மேகங்களுடைய வலுவானது அதிகமாக இருக்கக்கூடும். அதனால் கொல்லிமலை சரௌண்டிங்லேயும் வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு மழை மேகங்கள் காரணமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ச சங்கராபுரம் சரௌண்டிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சேது சமுத்திரம், சங்கராபுரம் அந்த இடங்கள்லாம் வந்து அந்த ஒரு சரௌண்டிங்லாம் இன்றைக்கி இடியுடன் ஒரு நல்ல ஒரு மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதனுடைய தாக்கம் நம்மளுடைய விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் சரௌண்டிங்காக இருக்கட்டும், மரக்காணம் பகுதியாக இருக்கட்டும், புதுவை, அதேபோல் கடலூர் மாவட்டத்தோடைய கடலூர் தலைநகர் பகுதியிலும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வட மாவட்டங்களில் இந்த வேலூர், திருவண்ணாமலை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் உள் மா உட்பகுதியில் ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகும். இந்த மழை மேகங்கள் நம்மளுடைய சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட சரௌண்டிங்கிலும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் பரவலான மழை கிடை கிடைக்கும். அதாவது ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யாது, ஆனால் பரவலான இடங்களில் ரெண்டு சென்டிமீட்டர், ஒரு சென்டிமீட்டர் என பல்வேறு இடங்களில் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது தென் மண்டலங்களில் சில இடங்களில் கனமழையும், வட மாவட்டங்களில் சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த சில நாட்கள், அதாவது வெப்பச்சலன மழை இன்றைக்கி தொடங்குது, இன்னிலேருந்து படிப்படியாக இது தீவிரமடையும். ஆனால் எடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி மழையை எதிர்பார்க்க முடியாது. சில சில நாட்கள், அதாவது ஒரு நாட்கள் நடுவில் கேப் வரலாம், ரெண்டு நாட்கள் நடுவில் கேப் வரலாம், அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட மழை வரலாம். அது தினசரி வானிலை அப்டேட்டில் நமக்கு தெரிய வரும். அதாவது இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் முதல் வாரம் வரைக்கும், ஒரு பத்தாம் தேதி வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜூலை மாதம் முதல் வாரத்தில் ஏதாவது ஒரு காற்று நிகழ்வுகள் வங்கக்கடலில் உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று நிகழ்வு காரணமாக வெப்பச்சலன மழை ஜூலை மாதம் ஒரு முதல் வாரம் வரைக்கும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் தென்மேற்கு பருவமழை காட்டிலும் வெப்பச்சலன மழை அதிகமாக பெய்யக்கூடும் தமிழகத்திற்கு. இந்த ஒரு காலகட்டம் வட மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சில இடங்களுக்கும் நல்ல ஒரு பயன் தரும். பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களில் பயன் தருவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவு. இந்த பாலக்காடு கணவாய் வழியாக பா காற்று பெறக்கூடிய மாவட்டங்கள்னு பார்க்கும்போது இந்த திருச்சி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர், அதே போல் கரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடும். அந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழை இருக்காது. ஆனால் ஒரு சில நாட்கள் நம்ம வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி சில இடங்களில் மட்டும் காற்று வேறுபாடு காரணமாக மழை இருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வு மோரோவர் சேலத்தில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் வழியாக மரக்காணம் கடல் பகுதியில் வந்து இறுதியாக முடிவுக்கு வரும். அதே போல் தான் வரக்கூடிய நாட்களிலும் இருக்க போகுது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சில நாட்களுக்கு மிதம் வானிலை. நம்ம அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கெங்கே மழை பெறும்னு நம்ம சொல்லிட்டோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நாளை காலையில் சந்திப்போம். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை ஏதாவது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.